உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு உங்க பிள்ளைங்களுக்கு தெரியுமோ, உங்க வீட்டுக்காருக்கு தெரியுமோ, உங்க சொந்தக்காருக்கு தெரியுமோ, பக்கத்து வீட்டுக்காருக்கு தெரியுமோ, எதிர் வீட்டுக்காரருக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியாது. ஆனா உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கா இல்லையான்னு அவருக்கு தெரியும். ஆமென். என் மனைவி ரொம்ப விசுவாசம் உள்ளவங்க, என் கணவர் ரொம்ப விசுவாசம் உள்ளவர் நீங்க சொல்லிக்கலாம். ஆனா அவர் சொல்லணும். என்ன பண்ணோம்? அந்த ஸ்திரியை பார்த்து சொன்னார், மகளே உன் விசுவாசம் பெரியது. ஒரு பெண்ணை பார்த்து, நூற்றுக்கு அதிபதியை பார்த்து என்ன சொன்னாரு? இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை. பெரும்பாடு உள்ள ஸ்திரியை பார்த்து சொன்னாரு, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. உங்க விசுவாசத்தை எனக்கு எனக்கு தெரிஞ்சாங்க, உங்க விசுவாசத்தை அவர் பார்க்கணும். ஆமென். என்ன விசுவாசம்? அந்த அந்த நாலு அதை தூக்கி வந்தாங்க பாத்தியா, என்ன விசுவாசம்னா அவர்கிட்ட போனா சுகமாயிடும். அவர்கிட்ட போனா அது ஓடு ஓடு காலியானாலும் பரவாயில்ல, அவனை தூக்குனாலும் பரவாயில்ல, வெயிட் பலன் போட்டாலும் பரவாயில்ல, எவ்வளவு சிரமம் இருந்தாலும் போகலாம், அவர்கிட்ட போனா சுகமாயிடும். அவர்கிட்ட போனா எந்த மாதிரி விசுவாசம் இருக்கும். ஆமென். அவர் அவர் எனக்கு செய்வாருங்க, அவர் எனக்கு செய்வார். என் குடும்ப பிரச்சனை அவர் சரி பண்ணுவாருங்க. என் பிள்ளையை அவர் சரி சரி பண்ணுவாருங்க. என் பிள்ளைகளுக்கு ஞானத்தை அவர் கொடுப்பாருங்க. எனக்கு என் பிள்ளைக்கு வெற்றி அவர் கொடுப்பாருங்க. எனக்கு சுகத்தை அவர் கொடுப்ப அவர் செய்வாருங்க. அந்த ஆழமான விசுவாசம். ஆமென். ஹல்லேலூயா.